Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. நகர வாழ்க்கை தான் பிரச்சனைகளால் நிறைஞ்சது, நகரத்தில் தான் நிறைய குற்றங்கள் நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு. ஆனால் நகர வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாத நிறைய மலை கிராமங்கள் இருக்கு. அங்கே நடக்கிற பிரச்சனைகளை பற்றியோ அங்கே நடக்கிற குற்றங்களை பற்றியோ நமக்கு பெருசாக தெரிய வரதில்லை. அந்த மாதிரியான ஒரு மலை கிராமத்தில் நடந்த பிரச்சனையால மதியழகன் அப்படிங்கிற ஒருத்தர் கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டார்.
இதுவரை கொலையே நடந்திராத ஒரு மலை கிராமத்தில் நடந்த ஒரு கொடூர கொலையால் அந்த கிராமமே குலை நடுங்கி போய் கிடக்கிறது.
இந்த ஏரியாவிலையும் எங்கேயும் நடக்கலைங்க ஐயா. இந்த ஏரியாவில் எங்கேயும் நடக்கலை. இதுதான் ஃபஸ்ட்டு. இது மாதிரி வெட்டுன்னு தான் இல்லாமல் எரிச்சிருக்காங்க.
இந்த ஏரியாவில் இது வரைக்கும் நடக்கலை. இது இந்த அகுரமான கொலை நடந்தது இந்த வயசுக்கு இன்னைக்கு தான் பார்த்துருக்குது.
சமீபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் இளைஞர் ஒருவரை ஈட்டியால் குத்தி பெட்ரோல் ஊற்றி கொடூரமாக உறவினரே கொலை செய்த சம்பவம்தான் கல்வராயன் மலையையே கரைபடியச் செய்திருக்கிறது என்றால் மிகையில்லை. பொதுவாக பழங்குடியின மக்கள் கொலை, கொள்ளை, வன்முறை போன்றவற்றில் ஈடுபட மாட்டார்கள் என்பார்கள். ஒருவேளை வேறு சில இனக்குழுக்கள் அப்படி ஈடுபட்டாலும் தமது சொந்த இனக்குழுவுக்குள்ளேயே பூசலோ பிரச்சனையோ இருக்காது. ஆனால் கல்வராயன் மலையில் முதல் முறையாக ஒரு கொலை, அதுவும் துடிக்க துடிக்க கொடூரமாக தனது உறவினரையே கொலை செய்த சம்பவம் நம்மை அதிர வைத்தது.
அருவா போட்டு உயிரோடு அறுத்துக்கிறாங்க ஐயா. கண்ணெட்டி பார்க்க முடியல ஐயா எங்களால். எங்கள் மக்க பிள்ளைங்க நாங்கள் என்ன ஐயா பண்ணுறது சொல்லுங்கள். 2 பொண்ணு ஒரு பையன், நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த அளவுக்கு உனக்கு இருக்கு. கை கால் வெட்டி போட்டிருந்தா கூட எங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லை ஐயா. வறுத்து கொளுத்தி ஒரு மூஞ்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஐயா.
இப்படி சதி பண்ணி அவன் வெட்டுவானெல்லாம் நாங்கள் நினத்துல கூட பார்க்கல. அப்பா என் பிள்ளைய கொடூரமான கொலை, இந்த கல்லூராய் மலையிலே என் பிள்ளைய கல்லூராய் கடுமையான கொலை செஞ்சுக்கிறான் அப்பா.
கல்வராயன் மலையில் அந்த கொடூர கொலை அரங்கேறியது எப்படி? அந்த கொலைக்கான பின்னணி என்ன? உண்மையை கண்டறிய சம்பவ இடத்திற்கே நேரடியாக விரைந்தது நம் கண்ணாடி குழு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரசம்பட்டு என்ற கிராமத்திற்கு முதலில் சென்றோம். நமக்கு கிடைத்த தகவலின்படி அரசம்பட்டு கிராமத்தை சேர்ந்த இளைஞர்தான் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக நினைத்து அங்கு விசாரித்தோம். அப்போதுதான் தெரிந்தது, கொலை நடந்தது அரசம்பட்டு அல்ல, கல்வராயன் மலையில் உள்ள மலையரசன்பட்டு என்று. உடனே கல்வராயன் மலையில் உள்ள மலையரசன்பட்டு கிராமத்தை நோக்கி நமது பயணம் தொடர்ந்தது.
கல்வராயன் மலை உச்சியில் சுமார் 50-60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அந்த மலை கிராமத்திற்கு செல்லும் வழியில் இரு புறங்களிலும் பச்சை பசுமை கொஞ்சி விளையாடுவதை பார்க்கையில் இவ்வளவு அமைதியான பகுதியில் எப்படி அப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடக்க முடிந்தது என யோசனைகள் வருவதை தடுக்க முடியவில்லை. கடந்த மாதம் 5ஆம் தேதி மாலை நேரத்தில் கல்வராயன் மலையில் உள்ள மலையரசன்பட்டு கிராமத்தை சேர்ந்த மதியழகன் என்ற இளைஞரை நொச்சிமேடு என்ற இடத்தில் வைத்து கொடூரமாக ஈட்டியால் குத்தியும் பிறகு பெட்ரோல் ஊற்றி கொளுத்தியும் கொலை செய்திருக்கின்றனர்.
சார் எரிஞ்ச இடம் இருந்தால் தான் சார். பாயெல்லாம் அந்த பாய் அதில் போர்வை எல்லாமே அதில் கடந்தது சார். கொஞ்சம் கொஞ்சம் அது எரிஞ்சு போய் அதில் ஒதுங்கி போனது தான் சார் அது மித்தது கடந்தது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எரிஞ்சு போய் மிச்சத்தான் சார் அதில் கடந்தது. இதில் வந்து ஆயில், பெட்ரோலு அந்த இதெல்லாம் கலந்ததுனால அந்த இது வந்து ஒரு ட்ரம்மு, ஒரு can sir இருந்தது. அந்த கேனு வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு கத்தி ஒன்று கடந்தது, ஒரு கொடுவா ஒன்று கடந்தது.
அடே அப்போ வந்து பார்த்தேன் என் பாடிது யாருஞ்சு அப்போ
யார் வந்து சொன்னாங்க ஐயா?
சொன்னது நம்ம ஊருக்காரர் ஒரு ஆள் தான் ஐயா வந்து கத்திக்கிட்டு, அப்பா உன் பிள்ளை எரியுது வந்து போய் பாருப்பான்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த குறைய கேட்டு வந்து பார்த்தப்பா என் பிள்ளை ரூம் இல்லப்பா, ரூம் மாதிரி ரூம் வெட்டி அப்படியே எரிச்சு போட்டாப்பா, எரிச்சு போட்டாப்பா.
மதியழகனை இவ்வளவு கொடூரமாக கொலை செய்ய என்ன காரணம் இருக்க முடியும்? கொலை செய்தவர்கள் எப்படி காவல்துறையிடம் சிக்கினர் என்று தெரிந்து கொள்ள மெல்ல மெல்ல ஏறத் தொடங்கினோம். நாம் கல்வராயன் மலையில் ஏறுவதற்கு முன் அதன் அடிவாரத்தில் நீர் நிரம்பி வழிய கோமுகி அணை நம்மை வரவேற்றது. ஆனால் கோமுகியின் நீர் வளத்தையும் அதன் வனப்பையும் ரசிக்கும் மனநிலை அப்போது நமக்கு இல்லை. அந்த குறுகலான மலைப்பாதையில் நமது கண்ணாடியின் விசால பார்வையோடு பயணத்தை தொடர்ந்தோம். இந்த மலையில் கிராமங்களும் விவசாயமும் இருக்கிறது என்பதே நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த குறுகிய மலைப்பாதை ஒரு கட்டத்திற்கு மேல் மேடு பள்ளமும் குண்டும் குழியுமாக நம் பயணத்திற்கு சவாலை ஏற்படுத்தியது. அந்த தார் சாலை முடிவில் ஒரு மண் சாலை தொடங்கியது. அந்த மண் சாலை வழியேதான் கொலை நடந்த நொச்சிமேட்டிற்கு செல்ல முடியும் என்றார்கள். அந்த மண் சாலையின் முடிவில் ஊர் ஆரம்பிக்கிறது. ஊர் ஆரம்பிக்கும் இடத்தில்தான் பிரச்சனையும் ஆரம்பிக்கிறது. ஆம், அங்கு இருக்கும் வீடுதான் மதியழகனை கொடூரமாக கொலை செய்த மாணிக்கத்தின் வீடு.
ஒரு 7 மணிக்கு தகவல் சொன்னாங்க ஊரில். நாங்கள் வீட்டில் தான் இருந்தோம். வந்து பார்க்கும்போது எரிஞ்சிட்டு இருந்துங்க. எரிஞ்சு ஊருக்காரங்க ஒரு 50 குடி இருக்குது இந்த பக்கம் மலையரசம்பட்டு. நாங்கள் குடியிருக்கும்போது எல்லாம் ஊருக்காரங்க ஃபுல்லாக வந்துட்டோம். வந்துட்டு இருக்கும்போது எரிஞ்சிட்டு இருந்த இடத்துல எரிஞ்சிருக்கும் போது அப்புறம் தகவல் சொன்னாங்க போலீஸுக்கு. போலீஸ் ஒரு 8 மணிக்கு வந்துட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் வந்துட்டாங்க. வரும்போது அப்புறம் ஒரு 11 மணிக்கு ஆம்புலன்ஸு எல்லாம் வந்துட்டாங்க.
மதியழகனை கொலை செய்துவிட்டு மாணிக்கமும் அவரது குடும்பத்தினரும் தப்பியோடிவிட மதியழகனின் குடும்பத்தினரும் நண்பர்களும் கோபத்தை அந்த வீட்டின் மேல் காட்டியதற்கான அடையாளத்தோடு சேதாரமாகி நிற்கிறது அந்த வீடு.
ரேஷன் கார்டுலேருந்து அரிசி வாங்கிட்டு வரும்போது இந்த இடத்துல சேறு இருந்ததுனால சென்டர் வரலைங்க, சைடு வந்திருக்காப்புல. இந்த இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, தெரியல ஊருக்கு. தனியாக வரும்போது தெரியலங்க, யார் என்னான்ட்டு தெரியலங்க. தெரியாதபோது கரெக்டாக வந்தபோது மிளகாத்தூள் கண்ணில் போட்டிருக்காங்க. போட்ட உடனே ஒரு மிளகாத்தூள் எல்லாம் பாக்கெட் எல்லாம் இங்கே தாங்க இருந்தது. பார்த்து ஒரு பாக்கெட்டோட மிளகாத்தூள் இங்கே தாங்க இருந்தது. வெட்டு போட்டிருக்காங்க, மண்டையில் ஒரு வெட்டு, கழுத்தில் ஒரு வெட்டு, இந்த இடத்துல ஒரு வெட்டு போட்டு இந்த இடத்துல ஒரு கொளுத்திட்டாங்க. அது இல்லாமல் தெரியலங்க.
அந்த சோளக்காட்டின் பக்கத்தில் சாலையிலேயே கொடூரமாக கொலை செய்து கொளுத்தியதற்கான தடயங்கள் அப்போதும் அங்கு இருப்பதை நம்மால் காண முடிந்தது. இந்த நொச்சிமேடு என்னும் இடத்திற்கு மேலே சென்றால் அங்குதான் மதியழகனின் ஊர் மலையரசன் பட்டு இருக்கிறது. சம்பவ இடத்திலிருந்து மதியழகனின் வீட்டிற்கு சென்றோம். புதிதாக கட்டப்பட்ட அந்த வீட்டில் இன்னும் சுவற்றிற்கு சிமெண்ட் பூசுவதற்கு முன்பு மதியழகனுக்கு கல்லறை கட்ட நேர்ந்தது கொடூரமானதுதான். வீட்டிற்கு பின்னாலேயே மதியழகனை அடக்கம் செய்திருக்கிறார்கள். மகனின் கல்லறை முன்பு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார் பழனி.
எத்தனை காலம் தவிச்சிருந்து என் பிள்ளைய வெட்டினானோ தெரியல. அப்போது என் பிள்ளை மார்க்கான் தான். அப்போது அந்த காலையில் அவன் என் காட்டை சுற்றி கண் தெரியக்கூடாதுன்னு வந்து நீர் போட்டு கட்டியிருக்கிறான். அப்பா அவன் நீர் போனது என் பிள்ளை நின்றுட்டு இருந்து ஏன்டா என் காட்டில் உனக்கு எனங்க அவளை என் காட்டில் ஏன்டா வந்து நீர் தூரான்டா பார்த்து நான் ஒம்மா வாடா உன்னை வெட்டாத விட மாட்டான் நிற்கிறான் காலையில். அப்பா சரி நீ ஏன்டா அம்மனுக்கு ஆவாதங்க நீயே வந்து ஒதுங்கிறங்க போதும். அவன் 7-8 வருஷமாக நான் சாவு நோவு அவன் வீட்டுக்கோ காட்டுக்கோ எந்த அடி கூட இந்த ரோட்டை தவிர அந்த அடி கூட அவன் காட்டுக்கு நாங்கள் வைக்க போகிறோம்ல ஐயா. எங்கள் இந்த ரோட்டு பாதம் மட்டும் நம்ம இந்த காட்டு வில்லேஜில் அவங்க என் பாதம் கூட யாரும் எங்கள் பிள்ளைங்க மக்கள் போகிறதில்ல.
பழனிக்கு அண்ணாதுரை, மதியழகன் என்று 2 மகன்கள். இருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் இருக்கின்றன. இந்நிலையில்தான் கடந்த மாதம் 4ஆம் தேதி மதியழகன் மாணிக்கத்தால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
நான் போய் அரிசி போய் என் கொட்டாயில் வச்சுட்டு திரும்பி வந்து ஏற்றிட்டு போகிறேன்னா அப்புறம் அந்த பாலத்துக்கும் நான் இதுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது. அப்புறம் நான் நடந்து வர்ற ஆளுக்கும் ஒரு கால் மணி நேரமாச்சும் ஆகாதா? நான் ஒரே துருவா இங்கே வந்தேன். இங்கே வந்து இந்த பாலத்தாண்டால கல் கொட்டிக்கிறது பாரு, அந்த இடத்துக்கு வந்து நெருப்பு பார்த்துட்டேன்.
எரிஞ்சிட்ருக்கேன் சார். எரிஞ்சிட்டு இருக்கும்போது டயர் வாசனையாட்டம் வந்திருக்கு. டயர் வாசனையாட்டம் இந்த நம்ம வண்டி ஓட்டுற டயர் இருக்கிற சார், அதே போல் டயர் வாடையாட்டம் வருதுன்ட்டு அவர் கிட்ட நெருங்க நெருங்க பார்க்கும்போது இந்த இடத்துல பைக் சாஞ்சிட்டு இருக்குது. பைக் சாஞ்ச இடத்துல அரிசி கிடக்குது. அரிசி கிடந்த இடத்துல இப்படி பின்னாடி இங்கே கிட்ட வர இதே இடத்துல தான் சார் நடந்து வந்திருக்காரு. இங்கே வந்து கிட்ட வந்து பார்த்துருக்கு இதே போல் வேந்துட்டுருக்கான் மதியழகன். மதியழகன் வேந்துட்டுருக்கான்னு நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுட்டு ஊரை போய் சொல்ல ஊருக்காரங்க 10 பேர் எல்லாமே வந்து பார்த்துருக்க இது பண்ணாங்க சார்.
மதியழகனின் தந்தை பழனி நம்மை கண்டதும் தனது மகன் கொலை செய்யப்பட்ட இடத்தை காட்டி எப்படி தன் மகன் கொடூரமாக கொலையுண்டு கிடந்தார் என்பதை கண்ணீரோடு விவரித்ததை பார்க்கவே வேதனையாக இருந்தது.
நான் அந்த இடத்துல வந்து என் பிள்ளைய கடூரமான கொலையாக கண்ணிட்டு என்னால் அப்போது நாட்டு மக்கள் எல்லாத்துல இருந்த மக்கள்லாம் வந்து பார்த்து அப்படியே தவிச்சு போய் நின்றுச்சு. அப்பா இந்த இடம் அப்பா இதில் தப்போ இதே இடத்துல தள்ளினா அப்போ.
சம்பவம் நடந்த அன்று மாலை மதியழகன் கொடுந்துறையில் உள்ள ரேஷன் கடையில் அரிசி வாங்கிக் கொண்டு தனது இருசக்கர வாகனத்தில் இந்த சாலையின் வழியே வந்திருக்கிறார்.
அன்னைக்கு ரேஷன் கார்டை அரிசி போட்டாங்க. அரிசி போட ஒரு பிள்ளை இலவிக்கு அனுப்பி விட்டேன். ஒருத்தனை வந்து நீ ரேஷன் கடைக்கு போடான்னு அனுப்பி விட்டு நான் மாடு கன்று மேய்க்க போயிட்டேன். மாடு கன்று மேய்ச்சி விட்டு 6 மணி ஆச்சு. நான் வீட்டுக்கு போயிட்டேன் ஐயா. 6:30 மணிக்கு என் பிள்ளை பெட்ரோல் ஏறினான்னு பார்த்து இங்கே வந்து பார்த்தா ஐயா என் பிள்ளை எரிஞ்சு போய் உருவமில்லாத இருந்தான். அப்போது
ஏற்கனவே திட்டமிட்டபடி மாணிக்கமும் அவரது சகாக்களும் அங்கிருக்கும் அந்த பாறைக்கு பின்னால் ஆயுதங்களோடு மறைந்திருக்கின்றனர். இது எதுவும் அறியாத மதியழகன் அந்த கரடுமுரடான சாலையில் அரிசி மூட்டையோடு மெதுவாக வந்திருக்கிறார். அப்போது மறைந்திருந்த மாணிக்கமும் அவரது கூட்டாளிகளும் மதியழகனின் கண்களில் மிளகாய் பொடியை தூவியிருக்கின்றனர். கண்கள் எரியவும் நிலை தடுமாறி விழுந்ததும் சரமாரியாக அரிவாளால் வெட்டியும் ஈட்டியால் குத்தவும் செய்திருக்கின்றனர். பிறகு ஏற்கனவே திட்டமிட்டபடி ஒரு வாளியில் பெட்ரோலில் நனைத்து வைத்திருந்த கம்பளியை மதியழகன் மீது போர்த்தி தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடியிருக்கின்றனர்.
தேடி பார்த்து என் கையில் கிடைக்கல சார். நாங்கள் 6 மணிலேருந்து 6:30க்குள்ளே தான் அந்த அரை மணி நேரத்தில் செஞ்சு விட்டு என்ன தான் எங்கே எஸ்கேப் ஆனானுமே தெரியல ஐயா. நாங்கள் தெரிஞ்சிருந்தால் அந்த உயிருக்கு உயிர் அப்படியே பலி கொடுத்துருவோம். என்னென்னமோ பண்ணுமோ பண்ணியிருக்கோமா அப்பா, தீச்சிருக்கோலாமோ என்ன தான் பண்ணிவிட்டு எந்த பக்கம் போனான்னு தெசையில்லாத ஓடிவிட்டாங்க. எங்களுக்கும் நாங்கள் வந்து பார்த்து பாடி பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகிவிட்டோம் ஐயா.
முற்றிலும் எரிந்து போன நிலையில் பார்த்த ஒருவர் மதியழகனின் வீட்டிற்கு ஓடிப்போய் தகவல் சொல்லியிருக்கிறார்.
இந்த இவர் தான் வந்தார் சார். இவர் தான் வந்து டே அண்ணாமலை அண்ணாமலை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்தோடனே எங்கள் அம்மா நான் சொல்லிச்சு, என் ஊர் நான் வெளியே நிற்கிறேன், வீடு நான் கூப்பிட்டு போகிறா அப்படின்னு எங்கள் அம்மா. இந்தமாரி உங்கள் பையன் வந்து பெட்ரோல் பிடிச்சி வந்து இந்த வேந்திருக்கிறான் வந்து இந்த அவரும் தெரியும் அந்த இடத்துல சொல்லிட்டார். வந்து சொன்ன உடனே எங்கள் அம்மா எனக்கு முன்னே எங்கள் தம்பி முன்னே அது நான் அப்படியே செல்லு ஐடி அப்படியே சார்ஜ் போட்டு பிடிங்கிட்டு லைட் வச்சுக்கிட்டு நானும் ஓடினேன் சார். இங்கேருந்து மேலேருந்து பார்த்தா ஒரு இந்த லைட்டு வேலை சின்ன சார். அங்கேருந்து ஒரு 2 ஆளுங்க வந்தாங்க சார் வழியில். இதேமாரி வழியில் இந்தமாரி பார்த்தா ஓடுப்பா ஓடுப்பான்னாங்க இத்தனை சொன்னாங்க சார். ஓடுறா ஓடுறா நாங்கள் அது கொஞ்சம் நான் ஓடினேன் சார். அங்கேருந்து போகும்போது எல்லாம் பற்றி முடிஞ்சு சைடு ஃபுல்லாக அப்படியே பற்றிட்டு இருந்துச்சு சார். அப்படியே நான் போட்டு இருந்த அப்படியே வந்து இந்த வேஷ்டி அவுத்து அப்படியே ஏறி தொட்டு தொட்டு அப்படியே அமுச்சு சார். ஃபுல்லாக வேந்துச்சு சார். அப்படியே அந்த சமயத்தில் அம்மிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார். அப்போதெல்லாம் ஏன் கட்டு இந்த வேஷ்டி அவுத்து அப்படியே ரேஸ் அப்படியே அமுச்சு அமுச்சு விட்டுங்க சார். அப்புறம் அமுச்சு விட்டுருக்காலுமே எல்லாம் ஊர் சார் எல்லாம் வந்துட்டாங்க சார் வெளியே.
அவர்கள் வந்து பார்ப்பதற்குள் மதியழகனின் உடல் எரிந்து அடங்கிவிட்டதாக சொல்கிறார்கள்.
நானும் எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அண்ணனும் வந்து பார்த்தேன். இதில் வெட்டியிருக்கு, இதில் வெட்டியிருக்கு, இதெல்லாம் வெட்டி போட்டுட்டாங்க, இதெல்லாம் இதில் சுட்டுருக்காங்க, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஃபுல்லாக எரிச்சிட்டாங்க. துணி அதை போட்டு எரிச்சிட்டாங்க. வந்து பார்க்கக்குள்ள யாரும் இல்லைங்க ஐயா. வந்து பார்த்தோமா ஃபுல்லாக இது மூஞ்சி ஃபுல்லாக வெந்துடுச்சு. மூஞ்சியே அடையாளமாக கொஞ்சம் கூட தெரியலையா. இது எங்கள் வீட்டுக்காரர் யாருன்னு பார்க்கும்போது துணியை பார்த்தோன்னு தான் ஐயா தெரியுது எங்கள் வீட்டுக்காரன்ட்டு.
இன்னைக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எதிரியோட பலவீனத்தை தான் பயன்படுத்துறாங்க. அவங்க எது மேல அதிகமான பாசம், எது மேல அதிகமான பற்று வச்சிருக்காங்களோ அதை அழிக்கணும்னு நினைப்பாங்க. அதை இழந்து அவங்க துன்பப்படுறது தான் தனக்கான வெற்றின்னு நினைக்கிறாங்க. பழனிக்கும் மாணிக்கத்துக்கும் ரொம்ப காலமா நிலத்தகராறு இருந்திருக்கு. அதனால ரெண்டு பேரோட குடும்பத்துக்கு இடையில நிறைய சண்டைகள் வந்திருக்கு.
மதி அழகனும் அப்பாவுக்கு ஆதரவாக நிறைய தடவை பேசியிருக்காரு.
முதலில் தீப்பிடித்து எரிந்ததாக நினைத்தவர்களுக்கு இரத்தத்தையும் வெட்டுக்காயத்தையும் பார்த்த பிறகே அது கொலை என அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. பழனியின் குடும்பத்தோடு தொடர்ந்து தகராறு செய்து வந்த மாணிக்கம்தான் இந்த கொலையை செய்திருக்க வேண்டும் என மாணிக்கத்தின் வீட்டை போய் பார்த்திருக்கிறார்கள். வீட்டை பூட்டிவிட்டு மாணிக்கம் குடும்பத்தினர் தலைமறைவாகி இருப்பது அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்திருக்கிறது.
இந்த ஆள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சார் 2 பேரும் போரி பேத்து போத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு குழந்தைய கூட என்னை பார்த்த உடனே பத பதன்னு வேக வேகமாக போனாங்க சார். சரி அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கும் அந்த பக்கம் போவாங்க, நம்மளுக்குன்னா விஜய் எதுவும் பேசலை சார். அவங்க கிட்டக்கிட்டு போன உடனே எனக்கு ஒரு டவுட் ஆச்சு. அவங்க வந்து சொன்னதுக்கும் அவங்க போனதுக்கும் எனக்கு டவுட் ஆச்சு சார். அந்த வந்து நான் வேகமாக ஓடணும் சார். அதுக்கு மேலே வீட்டை வந்து பார்த்தா ஈரம் இல்லை சார். அவங்களாம் அவங்க இங்கே போயிட்டாங்க சார்.
இதனையடுத்து அரியலூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்கின்றனர். மதியழகனை ஏன் இப்படி கொடூரமாக கொலை செய்ய வேண்டும் என விசாரித்ததில் தெரிந்த காரணம் இன்னும் துயரமானது.
இடையில ஒரு வரப்பு பிரச்சனை வந்துச்சு. வரப்பு பிரச்சனை வந்து என் வரப்பு இங்கன்னும் போதும் அவன் வரப்பு அங்கே இருந்துச்சு. அந்த வரப்பை வந்து இங்கே போட்டான். இங்கே போடாத, என் வரப்புக்கு நீ ஏன்டா வரா, அதுதான் கிடக்குது, இங்கே இதுக்கடா வரான்னு போதும் ஆயிட்டு உன்னை வெட்டுறேன்டா குத்துறான்னு அருவ கத்தியும் எடுத்துகிட்டு வந்தான் ஐயா.
பழனி குடும்பத்தினருக்கும் மாணிக்கத்திற்கும் இடையே நிலத்தகராறு என்று சொன்னார்கள். அது ஏதோ நில அபகரிப்பெல்லாம் இல்லை, ஒரு சிறிய எல்லை வரப்பு சண்டைதான் என்கிறார்கள்.
நம்ம ஊர் கிராமத்தார்கிட்ட போய் நான் அப்பா இது பேர் வம்பு உலக வருத்தன் வாங்க, நான் எவ்வளோது எல்லாம் நீ அவன் தான் ஏன்டா வந்து பாருங்க வாங்கய்யான்னு போய் மனைகாரர்கிட்ட சொன்னேன். மனைகாரங்க அவங்க ஊருக்கார ஒரு 50-55 பேர் வந்தாங்க ஐயா. வந்து அந்த இடத்த பார்த்தாங்க. டேய் இதை வந்து அவன் இடம் பழனி இடம், நீ ஏன்டா போகிற மாணிக்கம், இது உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி என் வரப்புக்கு நேரம் நெட்டாக கெல்லு கரெக்டாக வச்சுட்டு வந்துட்டாங்க ஐயா.
அந்த பிரச்சனைக்குரிய வரப்பு உள்ள நிலத்தையும் மதியழகனின் தாயார் நமக்கு காட்டினார். மதியழகனின் நிலம் மேல் பகுதியில் இருக்க மாணிக்கத்தின் நிலம் கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. அதில் வரப்பை வேண்டுமென்றே மாணிக்கம் நகர்த்தியிருப்பதாக சொல்கிறார்கள்.
பிடி மண் எடுக்கக்கூடாதுன்னா ஏன்டா பிடி மண் எங்கள் மண்ணே எடுக்கக்கூடாதுன்றதுக்கு நீ யார் ஆளுன்னு நான் சொன்னேன். ஆயிட்டு என்ன அவன் என்ன பண்ணான், அவன் பொண்ணு வந்து ஐயா செருப்பு கழட்டி இப்போ வெட்டினான், அந்த பையன் மேலே போட்டுடுச்சு ஐயா அந்த செருப்பை. ஒரு ஆம்பளை பையன் மேலே ஒரு பொட்டை பிள்ளை செருப்பை போட்டால் கம்முன்னு இருப்பான் ஐயா. ஐயோ அப்போ என் பிள்ளை தாங்குவானப்பா, அப்போ நீ அடி நீ உன் ஒரு அடி அடித்தான் ஐயா, அவன் ஒரு அடி அடித்தான் ஐயா. அதில் 50 பேர் கிராமத்தில் பஞ்சாயத்தில் இருந்தவங்களாம் நீ இப்படி போ அப்படி போன்னாங்க. அவன் போயிட்டு கிடுக்கிடுன்னு தாபனம் பிள்ளையன் ஓட்ட ஓடி அந்த அருவா எடுத்துகிட்டு வந்தான் ஐயா வெட்டுற. சரி வெட்டுறதுனா வெட்டுறாடா, எத்தனை பேரை வெட்டுறியா வெட்டுறான்னு நாங்கள் சொன்னோம். அவங்க 50 பேர் வந்ததுனால அவன் சரின்னு அவன் ஒதுங்கி போட்டான்.
பழனி குடும்பத்தினர் அந்த பொழி பிரச்சனையை ஊர்க்காரர்களிடம் சொல்ல பஞ்சாயத்தில் மாணிக்கத்தை எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் மாணிக்கம் எதற்கும் கட்டுப்படாமல் பழனி குடும்பத்தோடு சண்டையிடுவதையே தொழிலாக வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஊர் பஞ்சாயத்திலிருந்து போலீஸ் வரை பிரச்சனை சென்றிருக்கிறது. ஆனால் பிரச்சனை தொடர்ந்தபடியேதான் இருந்திருக்கிறது.
இந்த மாதிரி கொடுமை வந்து நடத்தன்ட்டு அவன் பஞ்சாயத்துக்கும் கூப்பிட்றதுக்கும் கூப்பிடவும் இல்லை, ஊர்லேயும் சேர்ந்தும் பேசவும் இல்லை. அவன் தனிப்பட்ட முறையில் இவன் கொல்லுண்டிய ஏற்பாடு நடந்துக்கிட்டு ஊரில் வந்து அந்த கொலை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் ஊரில் எதுக்குமே சேரல.
இத்தனைக்கும் மாணிக்கமும் மதியழகனும் உறவினர்கள்தான் என்கிறார்கள்.
எனக்கு மாமங்காரன் ஐயா, என் மாமங்காரன். இவன் ஆரம்பத்தில் இருந்து இந்த ஊருக்காரன் இல்லை, அவன் வெளியூர்காரன், மொட்டையனூர்காரன். அவங்க அம்மா விட்டு சின்ன வயசுலேயே செத்து போச்சு. செத்து போன பிறகு எங்கள் அம்மா கொண்டுட்டு வந்து இங்கே வளர்த்துச்சு. வளர்த்த உடனே எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை கிடையாது. எனக்கு வந்து என் கூட நான் ஒரு ஆள், என் தங்கச்சி 2 பேர் வந்து அந்த சொத்தை வந்து பரிமாண சொத்து, அதிக சொத்து எங்கள் அப்பா அம்மா இருக்குது 2 பேருக்கும். சரி இது ஏன்டா வீணாக போகுதுன்னு எங்கள் பெரியப்பா மகளும் வீட்டிலே வச்சு அவனையும் வீட்டுக்கு வீடை வச்சு கல்யாணம் செஞ்சு வச்சான் ஐயா. கல்யாணம் செஞ்சு வச்சு அவன் பாட்டுக்கு அவன் மண்ணு மண்ணு அவன் எங்கள் பெரியப்பாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பார்க்காங்கன்னு சொத்தை என் பெரியப்பா சொத்தை மாட்டான் அவனுக்காக கொடுத்துட்டேன்.
தலைமறைவான மாணிக்கம் அவருக்கு உதவியாக இருந்த அவரது மனைவி மற்றும் மருமகனையும் காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மீதமுள்ள குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்கின்றனர் மதியழகன் குடும்பத்தினர்.
இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேர் போலீஸ் பிடிக்கலன்னா அவ்வளோதான் இனிமே. போலீஸ் வந்து பிடிச்சி அவங்கள வந்து எந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் பண்ணாலும் அந்த அளவுக்கு அவங்கள பண்ணணுங்க ஐயா. அந்த அளவுக்கு பண்ணி அவங்கள எப்படி எப்படி பண்ணணுமோ அவங்கள சாவர வரைக்கும் வெளியே வரக்கூடாது, உள்ளே இருக்கணும். எங்கள் மக்க பிள்ளைங்க நாங்கள் நல்லா இருக்கணும், அவன் வெளியே வரக்கூடாது ஐயா.
மதியழகன் கொலை வழக்குல கரியாலூர் போலீஸ் மாணிக்கத்தோட குடும்பத்தாரை கைது செஞ்சிருக்காங்க. ஒருத்தரை கொலை செய்யும் போது அவங்கள நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட இழப்புனால் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு யாருமே யோசிக்கிறது இல்லை.
தலைமறைவான மாணிக்கம் அவருக்கு உதவியாக இருந்த அவரது மனைவி மற்றும் மருமகனையும் காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மீதமுள்ள குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்கின்றனர் மதியழகன் குடும்பத்தினர். 3 கைக்குழந்தைகளோடு கணவனை இழந்து நிற்கும் சிவரஞ்சனியை பார்க்கவே பரிதாபமாக இருக்கிறது.
நாங்கள் என் மக்க பிள்ளைங்க இழுத்து நான் எங்கே ஐயா போக முடியும்? 2 அதுவும் பெருசாக இருந்தாலும் பிரச்சனைங்க ஐயா. சின்ன சின்ன குழந்தைங்க எங்கே கூட்டிகிட்டு போய் என்ன எப்படி பொழைக்க வைப்பேன் அவங்கள? எதுவுமே பண்ண முடியாது. படிக்கும் போதெல்லாம் என்னால் வைக்க முடியாதுங்க ஐயா.
இனி மாணிக்கத்தின் குடும்பத்தை ஊருக்குள் சேர்க்காமல் இருக்க கட்டுப்பாடு போடப்போவதாக சொல்பவர்கள் குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வேண்டி கோரிக்கையும் வைக்கின்றனர்.
ஆமாம், ஊர் சனம் அதான் சொல்லியிருக்காங்க. எல்லாம் நம்ம இத்தனை பேரும் சேர்ந்து ஊருக்குள்ளே வரக்கூடாத அளவுக்கு தடுக்கணும், வரக்கூடாது கம்பல்சரி, இதுமாரி ஒரு கொலையாளியை வந்து ஊரில் விடக்கூடாது கம்பல்சரி அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது ஐயா.
போய் சம்பாதிக்கணும்னு அந்த குழந்தைய வச்சுட்ருக்கா, உன்னால் சம்பாதிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, நீ வராதுன்னு சொல்லுவாங்க. யார் காட்டுக்கு போய் என்ன வேலை செய்ய முடியும்? வெளியில் போய் சம்பாதிக்க முடியாது. அவ்வளோ கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. நான் எந்த கடை தான் போய் அடைக்குவேன்? அரசாங்கம் மூலியமாக எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செஞ்சாதான்ப்பா புண்ணியம், இல்லைன்னா இல்லை.
சிவரஞ்சனி கையை கட்டி போட்டு காலை கட்டி போட்டு அந்த அளவுக்கு கொடுமை செஞ்சுக்கிறான்ப்பா. அந்த அளவுக்கு கொடுமை செஞ்சுன்னு சும்மா விடக்கூடாது, அவனை தூக்காடுற கொடுக்கணும். என் மக்க பிள்ளைங்க எப்படி அலையுதோ அந்த மாதிரி அவனும் அலையணாப்பா.
இதுவரை கொலை என்பதையே கேள்விப்படாத ஊரில் ஒரு சிறிய வரப்பு பிரச்சனையில் கொடூர கொலை நடந்ததில் அந்த ஊரே அதிர்ந்து போயிருப்பதை பார்க்க முடிகிறது.
வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கெட்ட சம்பவம் நிகழ்ந்தா அந்த இடத்த விட்டு போயிட்டா அந்த வேதனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீளலாம். ஆனா மதியழகனோட குடும்பம் எங்க போகும்? மீண்டும் சந்திப்போம். இது kannadi பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.